நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நடத்திய மாபெரும் இலவச மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை ஆலோசனை முகாம் நடைபெற்றது. முகாமை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்ந்த பல்வேறு துறை மருத்துவர்கள் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனையும் ஆலோசனைகளையும் வழங்கினார்கள். தேவைப்படுவோருக்கு இருபத்தைந்து சதவீத சலுகை கட்டணத்தில் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரையும் செய்யப்பட்டது. மேலும் சிறப்பு சலுகை கட்டணத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இம்மருத்துவ முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு உடல் பரிசோதனைகளை செய்து கொண்டனர்.
இன்று ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ முகாம் இந்த ஊட்டி மலையில் தேவாங்கார் கல்யாண மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. மிகச் சிறந்த முறையில் நிறையா ஐ மீன் பொதுமக்கள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ராமகிருஷ்ணா மருத்துவமனையாவது ஆயிரம் படுக்கைகள் வசதி கொண்ட பெரிய மருத்துவமனை. இங்கு எல்லா வசதிகளும், எல்லா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்கிற மாதிரி எல்லா துறையிலும் மருத்துவத்துறையிலும் நிபுணர்கள், மருத்துவ நிபுணர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நம்ம எங்களுடைய ஆஸ்பத்திரியில் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊட்டியில் உள்ள பொதுமக்களுக்கு ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. அதாவது நிறைய இது இருக்குது. அதாவது ராமகிருஷ்ணா மருத்துவமனையை நோக்கி தான் எல்லாம் ஊட்டி மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அது இது இந்த இந்த ஒரு முகாம் நடத்துறதுக்கு காரணமே அதுதான். ராமகிருஷ்ணா மருத்துவமனையை நோக்கி அவங்க வரக்கூடாது, நாங்கள் இங்கே வந்து நடத்தணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்து ஒன்று பண்ணுறோம். இந்த ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் இது மட்டும் இல்லாமல் ஐவிஎஃப்ங்கிறது ஒரு பெரிய இது. இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த இது பண்ணுறதுக்கு இன்ஃபர்டிலிட்டி கேர்னு ஒன்று சொல்லுவாங்க, ஐவிஎஃப்னு. அதை வந்து ஒரு பெரிய சிறப்பு மிக்க மருத்துவ மருத்துவமனையில் ஒரு ஒரு முகாம் இருக்கிறது, ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறது. அது தவிர gastroenterology, neurology, I mean urology, nephrology, cardiology, oncology, cancer பேஷண்ட்ஸுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இதே இருக்குது, பிளாக்கே இருக்குது. கேன்சர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் the Ramakrishna ஹாஸ்பிட்டலோட இதே கேன்சர் பேஷண்ட்ஸ் தான். ஐவிஎஃப்க்கு நிறைய பேர் வராங்க, நியூராலஜிக்கு நிறைய பேர் வராங்க, கார்டியாலஜிக்கு நிறைய பேர் வராங்க. எல்லாத்துக்குமே நிறைய பேர், ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேஷண்ட்ஸ் ஒரு நாளைக்கு வராங்க. ஒரு அறநூறு பேஷண்ட் இன்பேஷண்ட்ஸாக ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நல்ல சிறப்பான மருத்துவ சிகிச்சை செய்து நல்ல இது பண்ணுறதுக்கு எங்களுடைய மகத்தான சேவைக்கு ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மேனேஜ்மெண்ட் நிர்வாக அறங்காவலர்கள் நல்ல உதவி செய்கிறாங்க. அவங்களோட குறிக்கோளே நல்ல ம- பொதுமக்களுக்கு நல்ல சேவை செய்யணும். பொதுமக்களுக்கு மருத்துவமனையின் சிகிச்சை வந்து ஒரு சிறப்பான சலுகையில் கிடைக்கணுங்கிறது அவங்களோட ஆசை. அதை நாங்கள் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இது இந்த இந்த கேம்ப்பு இப்போ மட்டுமா இல்லை இதை ரெகுலரைஸ் பண்ண போகிறீங்களா?
இல்லை, இது ரெகுலராக நடக்கும். இப்போ ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டோம்ல, ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. கண்டிப்பாக அது அடிக்கடி பண்ணுவோம். இங்கே பொதுமக்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது.
இது ஒரு நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவைக்கு வரணும் அப்படின்னாவே நிறைய சிரமம் இருக்குது இந்த அட்டியிலேருந்து. இதை முறியடிக்கணுங்கிற ஒரே இதுக்காக தான் ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக இங்கே வந்து ஒரு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பே- பேர்த்திக்கும் ஒரு மருத்துவ இதுவும் செய்யணும்னு சொல்லி எங்கள் மேனேஜ்மெண்ட், டாக்டர்ஸ் எல்லா டீமையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை இங்கே இலவச மருத்துவம் கொடுத்துட்டு போய் அவங்களுக்கு நல்லபடியாக ஒரு சேவையும் ஒரு மனப்பான்மையாகவும் இதை இனிஷியேட் பண்ணது. ரெகுலராக இதோட அஹ், பார்த்தீங்கன்னா இப்போ வரவேற்பு நிறையா வந்துட்டே இருக்குது. மக்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் நாங்கள் இதுக்கு டியூ கோர்ஸில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மாதம் ஒரு முறை இந்த கேம்ப், ஃபாலோ அப் கேம்ப்ஸ் இந்த மாதிரிலாம் நடத்துகிற மாதிரி இருக்கும்.
அதாவது இந்த கேம்பில் எங்கள் மருத்துவமனையில், எங்களோட ஒரு இன்னொரு மருத்துவமனை Ramakrishna dental college and hospital, அவங்களும் ஒரு பெரிய கேம்ப், ஒரு டீமே வந்திருக்காங்க. ஒரு பஸ்ஸே வந்திருக்கு. அதில் டென்டல் சேர் இருக்குது, மூணு சேர் இருக்குது. இம்மீடியட்டாக அதுலேயே பார்த்து பல் மருத்துவங்கள்லாம் கொடுக்கலாம். ஸோ எல் நீங்கள் உங்களோட இது என்னென்னா, உங்கள் ப்ரெஸ்ஸோட இது என்னென்னா, இந்த ராமகிருஷ்ணா மருத்துவமனையை பற்றி எல்லா பக்கமும் உங்கள் ஊட்டியில் இருக்கிற பொதுமக்களுக்கு நீங்கள் தெரிவித்து நிறைய பேஷண்ட்ஸை நீங்கள் ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு அனு அனுப்பி வைக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.